வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறதா ஐடியா இல்லை, வேறு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதா ஐடியா இருந்தது. ஆனால் எதிர்ச்சியாக நேற்று முந்த நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். அது பார்க்கும்போது அந்த அந்த யூடியூப்பில் வந்த ஒரு மனிதர் வந்து Bank மேனேஜர், ஒரு Bank மேனேஜர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தார். என்னடா அது அப்படின்னு பார்த்தாக்கா, நகைக்கடன் வச்சுருக்காரு, அதுக்கு Appraiser fee வாங்கியிருக்காங்க. அப்ரைசர் வந்து அந்த அப்ரைஸ் பண்ணுறதுக்காக அந்த ஃபீஸ் ஃபீஸ் வாங்கியிருக்காரு. உடனே இவருக்கு கோபம் வந்திருக்கு, எப்படி நீங்கள் ஃபீஸ் வாங்கலாம், நாங்கள் தான் வட்டி கட்டுறோமே, இது எப்படி வாங்கலாம், இதுக்கு எதுவும் ரசீது கொடுக்குறதில்ல, ஒன்றும் கொடுக்குறதில்ல, என்ன பண்ணுறீங்க, இது என்ன லஞ்சம் வாங்குறீங்களா அப்படின்ட்டு இதை சத்தம் போட்டுட்டு இருந்தார். அதை பார்த்ததும் எனக்கு என்னடா இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பதிலும் அனுப்பிச்சேன். கமெண்ட்டில் வந்து இந்த மாதிரி விளக்கம் ஒரு விளக்கம் கொடுத்து இது மாதிரி அனுப்பிச்சேன். அதை அவர் பார்த்தாரா என்னமோ எனக்கு தெரியல. பட் அது அந்த அந்த வீடியோவை பார்த்த உடனே சரி, மக்கள் மனசில் இது மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதாட்டம் இருக்குது, அதாவது அப்ரைசர் வாங்குகிற ஃபீஸ் வந்து நியாயமானதல்ல, அவங்க வந்து லஞ்சமாக எடுத்துக்கிறாங்க அல்லது கணக்கில் காமிக்கலை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. சரி, இந்த இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை ஏற்கனவே நான் தயாரித்து வச்ச வீடியோ அப்லோட் பண்ணாமல் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து அப்ரைசருங்களாம், Bank ல் இருக்கிற அப்ரைசருங்கெல்லாம் Bank ஸ்டாஃப் இல்லை, அவங்கெல்லாம் அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி அவங்கள வச்சுருக்காங்க. இப்படி இப்போ நகை கடையில் நகை வந்து சரியாக இருக்கா, அளவு சரியாக இருக்கா, என்ன டச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு மத்தியஸ்தர் இருக்குங்களா, மத்தியஸ்தர் கடை, அது மாதிரி இவங்க ஒரு மத்தியஸ்தர்னு வச்சுங்க. நீங்கள் கொடுக்குற நகையை அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இது நல்ல நகை தானா, இது எந்த என்ன கேரட்டு அப்படின்னு பார்த்துட்டு இதனுடைய தரம் என்ன, இது எவ்வளோ லோன் கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க பார்த்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இது மாதிரி இவ்வளோ லோன் இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக தான், அந்த நகையை அவங்க பரிசீலனைக்கிறதுக்காக தான் அந்த பணத்தை அவங்க வாங்குறாங்க, Appraiser fee வாங்குறாங்க. அவங்க வந்து Bank எம்ப்ளாயி இல்லை, Bank எம்ப்ளாயியாக இருந்தாக்கா Bank லேருந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இவங்க Bank எம்ப்ளாயி இல்லை, நகையை பரிசோதிக்கிறதுக்காக அவங்க வச்சுருக்கிற ஒரு ஏற்பாடு, Bank பண்ணியிருக்கிற ஒரு ஏற்பாடு. அவங்க அதை பார்த்து அது சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா உடனே அந்த அந்த சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அந்த நகைக்கு அதனுடைய தரத்துக்கு அந்த அப்ரைசருங்க தான் பொறுப்பு. அவங்க தான் வந்து அதில் எதோ குறை இருந்தாலும் அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும், அதில் தவறு எது நடந்தாலும் அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. இவ்வளோ ரிஸ்க் எடு ரிஸ்க் எடுக்கிறவங்க ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் லோன் வச்சிங்கன்னா அதுக்கு மூணு ரூபா கமிஷன் வாங்குறாங்க. வெறும் மூணு ரூபாய் தான் கமிஷன், மூணு பர்சன்ட்டு.
அது வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க முந்நூறுரூபா வரலும் வாங்கலாம். அதாவது ஒன் லேக் வாங்கினீங்கன்னா அவங்க முந்நூறுரூபா வரலும் வாங்கலாம். அதுக்கு மேலே வாங்கினாக்கா அவங்க மேக்ஸிமம் அவ்வளோதான், முந்நூறுரூபா தான். அதுக்கு மேலெல்லாம் அவங்க வாங்க மாட்டாங்க. அப்படி அதை அவங்க முந்நூறுரூபாய்க்கு மேலே வாங்கினாக்கா அது வேணால் தப்பு தான். ஆனால் அதுக்கு முந்நூறுரூபாய்க்குள்ளே வாங்கினாவோ இல்லை முந்நூறுரூவா வாங்கினாவோ அது தப்பு இல்லை. சட்டப்படி அவங்க தான் செய் சட்டப்படி தான் அவங்க செய்கிறாங்க, சட்டப்படி தான் அவங்க வாங்குறாங்க. அதில் எந்த வித குற்றமும் இல்லை, தப்பும் இல்லை, அது லஞ்சமும் இல்லை, கணக்கில் வராத பணமும் இல்லை. அதனால Bank ல் வந்து அப்ரைசர் ஃபீன்றது வந்து சட்டப்படி ஒன்று தான், லீகலாலும் ஒன்று தான். அதில் யாரும் யாரையும் ஏமாற்றலை. Bank ஆளுங்களும் கஸ்டமரை ஏமாற்றலை, அப்ரைசரும் கஸ்டமரை ஏமாற்றலை. அவங்க செய்கிற வேலைக்கு அவங்க கூலி எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க Bank எம்ப்ளாயாக இருந்தால் பேங்க்கு சம்பளம் கொடுக்கும். அவங்க Bank எம்ப்ளாயி இல்லாதனால அவங்க செய்கிற கூலிக்கு கஸ்டமர்கிட்ட இருந்து அவங்க காசு வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான் ஒழிய இதில் எந்த இல்லீகலும் இல்லை. இந்த விளக்கம் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கிறதுனால ம தெரியாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய சண்டை போடுறாங்க, எதுக்காக இவங்க தனியாக பணம் எடுக்கிறாங்க வாங்குறாங்க அப்படின்ட்டு சண்டை போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இந்த ஒரு விளக்கம் சொன்னாக்க மக்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்கிறேன். நகைக்கு அப்ரைசல் ஃபீஸ் எடுக்கிறது லீகலான ஒன்று. சட்டப்படி அவங்க ஆயிரத்துக்கு மூணு ரூபாய் எடுத்துக்கலாம். அதில் எந்த மூணு ரூபாய் க கமிஷன் வாங்கணும், வாங்கலாம் இல்லை வாங்கணும், அதுதான் வந்து சட்டம். அதனால இது எந்த வித தவறும் இல்லை, இது லஞ்சம் இல்லை, இது அவங்களுக்கு கமிஷன் இல்லை, கூலி அது அவங்களுக்கு Bank கு வர கமிஷனும் இல்லை, அது கணக்கில் இல்லாத கணக்கில் வரும். அது அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்றத கணக்கு காமிக்கணும் அவங்க Bank ல். அதனால இதில் எந்த தவறும் இல்லை. அப்படி இதுவரையிலும் ஏதாச்சும் தவறு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி இல்லை. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை நம்ம கொடுத்து கடன் வாங்கும்போது, நகை கடன் வாங்கும்போது கொடுத்து தான் ஆகணும். இந்த வீடியோ, இந்த விளக்கமும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விளக்கமும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் தான் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க, இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.